அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாமக்கல்லுக்கு நேரில் வந்தாங்க. நாமக்கல்லுக்கு நேரில் வந்து அங்கே வந்து நிறைய பணிகள் வந்து முடிவுற்று இருந்தது. அந்த பணிகளில் வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக வந்தாங்க. அப்போ கூட ஐயா கருணாநிதி அவர்களுடைய சிலைகளை அங்கே திறந்து வச்சாங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ பணிகள் வந்து அங்கே முடிவுற்று இருந்தது. அந்த பணிகள் ஒவ்வொன்றும் திறந்து வச்சாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இதுக்கு வந்து ஐயா நேரில் வந்திருந்தாரு. நாமக்கல்லுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்தாங்க. அப்போ வந்து பேசுனாங்க. பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் முடிய போகுது. இந்த 3 ஆண்டு காலத்துல மக்களுக்கு வந்து என்னென்ன போய் சேர்ந்துருக்கு, அந்தந்த மாவட்டத்துக்கும் என்னென்ன இன்னும் தேவை, என்னென்ன பணிகள் போய் சேர்ந்துருக்கு, அவங்களுக்கு இன்னும் என்ன தேவை, மக்களோட தேவைகள் எந்தெந்த மாவட்டத்துக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறத நான் வந்து நேர்ல போய் கலாய்வு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல்ல வந்து துறை வாரியா நான் முடிச்சுக்கிறேன். துறை வாரியா என்னென்ன இன்னும் செய்யாம இருக்கு, என்னென்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கோம், இது இனிமே வந்து நம்ம என்னென்ன செய்ய போறோம், என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நான் துறை வாரியா முடிச்சுக்கிறேன். துறை வாரியா முடிச்சுக்கிட்டு அதன் பிறகு நான் மாவட்டம் வாரியா ஒவ்வொரு மாவட்டமா நானே வந்து நேர்ல கலாய்வுக்கு போறேன். வர டிசம்பர் மாசத்துல இருந்து நான் போகலான்னு இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஐயா வந்து அங்க பேசியிருந்தாங்க. மக்கள் நலன் கருதி மக்களோட தேவைகளை புரிந்து நானே நேர்ல போறதா ஐயா டிசம்பர் மாசம் சொல்லியிருக்காங்க. ஐயா தமிழக முதலமைச்சர் அவர்களே, டிசம்பர் மாசத்துல இருந்து நீங்க ஒவ்வொரு மாவட்டமா வரதா சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்க வந்து நேர்ல வரும்போது தயவு செஞ்சு ஐயா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரும்போது ஐயாவுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளா, கள்ளக்குறிச்சியில வந்து கனியாமூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல சக்தின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. ஏசிஆர் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அப்படின்னு இருக்கு. அந்த ஸ்கூல்ல தான் ஐயா என் பொண்ணு ஸ்ரீமதியை கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்தேன். அந்த பள்ளி தாளாளரும் உன் பிள்ளை என் பிள்ளை மாதிரி நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பல கனவுகளோடு என் பிள்ளை படிக்கிறதுக்கு அந்த பள்ளிக்கூடம் போச்சு. ஆனா என்கிட்ட வந்து திரும்ப பணமா தான் கொடுத்தானுவோ, அதுக்கு வந்து சரியான ஒரு பதிலும் சொல்லல. பள்ளிக்கூடத்துக்காரன் நேர்ல கூட இன்னும் எங்களை பார்த்து எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல கிடையாது. என் பிள்ளையோட இறப்புல வந்து மர்ம மரணமாவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த மர்ம மரணத்துல என்னுடைய பெரும் சந்தேகம், பள்ளிக்கூடத்துக்காரங்க தான் என் பிள்ளைய கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதாயா என்னுடைய முழு சந்தேகமே. என் பிள்ளையோட இறப்புக்கு பள்ளிக்கூடத்துக்காரங்க தான் ஏதோ பண்ணி என் பிள்ளைய கொலை பண்ணியிருக்காங்க ஐயா. இந்த உண்மையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக தான் 2.5 வருஷ காலமா மாச சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க போலீஸ்காரங்க.
என் பிள்ளை இறப்பு மட்டும் இல்லையா, இதே போல அந்த பள்ளிக்கூடத்துல பல மர்ம மரணங்கள்லாம் நடந்திருக்கு. இதை நான் உங்ககிட்ட நேர்ல வந்தும் முறையிட்டிருக்கேன். உங்க கூட இருந்த அமைச்சர் ஏவாவேலு அவர்கள், அவன் வந்து RSS அவன் கையில வச்சிருக்கான், அவன் ஒரு பாஜக காரன், அவன் என்ன வேணாலும் பண்ணலான்னு உங்க கண்ணு முன்னாடியே சொன்னாரு. ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அம்மா பயப்படாதீங்க, அவன் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவனுக்கு தண்டனை உண்டு அப்படின்னு நீங்க சொன்னீங்க ஐயா. நான் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்க உத்தரவு போடுங்க ஐயா, நீங்க பார்த்து என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன்னு சொன்னேன். நீங்க சிசிடிவியை காமிங்கன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அசைவுமே நடக்கலைங்க ஐயா. தயவு செஞ்சு நீங்க கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரும்போது அந்த பள்ளிக்கூடத்துல பல மர்ம மரணங்கள் நடந்ததுக்கு காரணம் என்ன, அந்த பள்ளிக்கூடம் ஏன் திரும்பவும் இயங்குது, இது யார் மூலம், யாரோட பின்பலம் அப்படிங்கிற அத்தனையும் நீங்க பார்க்கணும் ஐயா. உங்களோட பார்வைக்கு அதை நீங்க கொண்டுகிட்டு போகணும். என் புள்ள இறப்புக்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்க உலக மக்களுக்கு தயவு செஞ்சு விளக்குங்க ஐயா. ஐயா உங்ககிட்ட மட்டும் இல்லை ஐயா, துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய அவர்கள்கிட்டையும் எங்க ஊருக்கு அருகாமையில கழுதூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு ஐயா வந்தாங்க. அங்க போய் ஐயா கிட்டையும் முறையிட்டு, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இப்ப எப்படி ஐயா மக்களுடைய நலனை கருதி மாவட்டம் வாரியா வராரோ அதே போல அதுக்கு முன்னாடி துணை முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் ஒவ்வொரு கிராமமா கிராம சபை கூட்டத்துக்கு போயிருக்காரு. கிராம சபை கூட்டத்துக்கு போகும்போது எங்க ஊருக்கும் வந்திருக்காரு. ஐயா நீங்க கால் பதித்த மண்ணுல என் புள்ள பிறந்திருக்கா, என் பிள்ளையோட உயிர் படிக்க போன இடத்துல போயிருக்கு, அந்த உயிர் போனதுக்கு காரணம் என்னன்னே தெரியல, அத்தனை அதிகாரிகளும் மூடி மறைக்கிறாங்க, என்னுடைய பெரிய சந்தேகமே பள்ளிக்கூடத்துக்காரன் கொலை பண்ணிட்டான் ஐயா, இதுதான் ஐயா உண்மை, ஆனா இதை யாரும் வெளியே கொண்டுட்டு வராம மூடி மறைக்கிறாங்க, தயவு செஞ்சு அத்தனை உண்மைகளையும் நீங்க கொண்டுட்டு வரணும் அப்படின்னு மனு கொடுத்தேன். துணை முதலமைச்சர்கிட்ட மட்டும் இல்லைங்க, துர்கா ஸ்டாலின் அம்மா இருக்காங்க, அவங்க கிட்டயும் வந்து நான் 2 தடவை ரீஸ்ட் போஸ்ட் அனுப்பினேன். அம்மா நான் இந்த ஊரை சேர்ந்தவன், என் பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்பினேன், படிக்க அனுப்பின இடத்துல என் பிள்ளைய பணமாதான் என் கண்ணுல காட்டுனானுவோ, அங்க பல மர்ம மரணங்கள் நடந்திருக்கு, இது வரைக்கும் என் பிள்ளை எப்படி உயிர் போச்சு, அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு தெரியலம்மா, என்னுடைய பெருத்த சந்தேகமே அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் என் பிள்ளைய கொலை பண்ணிட்டாமா, இதுக்கு நீங்களும் ஒரு வழிவகை பண்ணுங்க, ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு அம்மாவுக்கும் 2 தடவை நான் ரீஸ்ட் போஸ்ட் அனுப்பினேன். ஆனா எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் எனக்கு வரலங்க ஐயா.
ஐயா, நீங்க மாவட்டம் வாரியா போகும்போது கண்டிப்பா கடலூர் மாவட்டத்துக்கும் வருவீங்க. கடலூர் மாவட்டம் தான் ஐயா என்னுடைய மாவட்டம். இந்த கடலூர் மாவட்டத்துல என் பிள்ளைய இழந்துட்டு 2 வருஷமா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா. நீங்க சொல்றீங்க ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னீங்க ஐயா. எங்க வீட்டு குத்து விளக்க அணைச்சிட்டானுவோ, எங்க வீடு 2.5 வருஷ காலமா இருண்டு கிடக்குதுங்க ஐயா. என் புள்ள உயிர் போய் இப்படி ஒரு பெரிய சம்பவம் நடந்தது உங்க ஆட்சியில தாங்க ஐயா. உங்க ஆட்சி முடியறதுக்குள்ள எனக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரத்துக்கு ஒரு வழிவகை பண்ணுங்க ஐயா. உங்ககிட்ட மடியேந்தி பிச்சை கேட்கறேங்க ஐயா. நீங்க வந்து சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துற மாதிரி தயவு செஞ்சு கொலகாரன் யாரா இருந்தாலும் தப்பிக்க கூடாது ஐயா. நான் உங்ககிட்ட நேர்ல வரும்போதே நான் முறையிட்டு இருக்கேன் ஐயா. இந்த மாதிரி எங்க வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை, ஆஞ்சோ பண்ணியிருக்காரு. என் புள்ள போனனால வெறும் கட்டை தான் என்கிட்ட இருக்கு, என்கிட்ட உயிர் கிடையாது. என் புள்ள போன அன்னைக்கே என் உயிர் பிரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு குறுகிய காலத்துல இந்த கேஸை முடிச்சு சீக்கிரமா இதுக்கான விசாரணையை முடிச்சு தீர்வு சொல்லணும்னு ஒரு உத்தரவு போடணும்னு சொன்னாங்க ஐயா. இதுவரையும் நீங்க அதை நிறைவேற்றலைங்க ஐயா. தயவு செஞ்சு கடலூர் மாவட்டம் வரும்போதாவது என் பிள்ளைக்காக நீங்க ஒரு உத்தரவு போடுங்க ஐயா. உங்ககிட்ட மடிப்பிச்சை ஏந்தி கேக்குறேங்க ஐயா. குறுகிய காலத்துல இந்த கேஸை விசாரணை பண்ணி முடிவு சொல்லணும், தீர்வு சொல்லணும் அப்படின்னு உத்தரவு போடுவீங்கன்னு முழு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறேன் ஐயா. எங்களுடைய நம்பிக்கையை வீணாக்க வேணாங்க ஐயா. தயவு செஞ்சு உங்க ஆட்சியில நடந்த ஒரு பிரச்சனைக்கு உங்க ஆட்சி முடியறதுக்குள்ளே ஒரு தீர்வு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணுங்க ஐயா. அதுக்காக நீங்க ஒரு வழிவகை பண்ணுங்க ஐயா. இந்த கேஸை வந்து சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்கே ஒரு வருஷ காலம் ஓட்டிட்டாங்க. சார்ஜ் ஷீட்டை போட்டு நாங்க கேட்கக்கூடிய தகவலை தரத்துக்கு ஒரு வருஷம் ஓட்டிட்டாங்க. இப்படியாவே 2.5 வருஷ காலம் முடிஞ்சிருச்சு. இன்னும் எங்க கேஸை விசாரணைக்கே வர விட மாட்டேங்கிறாங்க. இந்த கேஸை வந்து ஒரு 5 ஆண்டு காலத்துல முடிக்கணும் அப்படின்னு நீங்க தான் ஐயா ஒரு பெரிய உத்தரவு போடணும் ஐயா. உங்க ஆட்சி காலத்துல மகளிருக்காக நீங்க என்னென்னவோ பண்ணியிருக்கீங்க. மகளிருக்கு இலவச பஸ் கொடுத்துருக்குங்க. மகளிர் விடியல் பயணம் அப்படின்னு பஸ் விட்டுருக்கீங்க. மகளிருக்கு வந்து கல்லூரியில படிக்கும் போது பணம் கிடைக்கிற மாதிரி வழிவகை பண்ணியிருக்கீங்க. லேப்டாப்பு இந்த மாதிரி எத்தனையோ பண்ணியிருக்கீங்க. மகளிருக்காக நீங்க எத்தனையோ பண்ணியிருக்கீங்க ஐயா. என் பொண்ணும் ஒரு பொண்ணு தான் ஐயா, அவளும் ஒரு மகளிர் தான். அவளுக்காக நீங்க ஒரு உத்தரவு போட்டு நல்ல நீதிக்கு வழிவகை பண்ணுவீங்கன்னு முழு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா. மக்களோட நலனை கருதி நீங்களே ஒவ்வொரு மாவட்டமா போறதா சொல்லியிருக்கீங்க.
அப்ப வந்து தயவு செஞ்சு ஐயா நீங்க இந்த 2 மாவட்டத்தையும் மறந்துடாதீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் போகும்போது அந்த பள்ளிக்கூடம் எப்படியாப்பட்ட பள்ளிக்கூடம், அங்க ஏன் பல உயிர்கள் போகுது, அந்த உயிர் போறதுக்கு உண்மையான காரணம் ஏன் வெளியே வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்க கண்டுபிடிக்கணும் ஐயா. என் பிள்ளை இறப்புக்கு உண்மையான காரணம் என்ன, அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் என் பிள்ளைய என்ன பண்ணனா அப்படிங்கிறத மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது உங்க கையில தான் ஐயா இருக்கு. விட்டுறாதீங்க ஐயா. கடலூர் மாவட்டம் வரும்போதும் தயவு செஞ்சு என் பிள்ளைக்காக மீண்டும் ஒரு முறை உங்ககிட்ட நான் மடிப்பிச்ச கேட்குறாங்க ஐயா. என் பிள்ளைக்கான ஒரு உத்தரவை போடுங்க ஐயா. இது வரைக்கும் விசாரணை பண்ணின அதிகாரிகள் யாருமே உண்மையான முறையில விசாரணை பண்ணவே கிடையாது ஐயா. ஒருதலை பட்சமாக அரசியல் பலமும் பண பலமும் அவன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தால என் பிள்ளைக்கு நடந்த அநீதிக்கு அவங்க துணை போறாங்க ஐயா. நீதிக்கு அவங்க நிக்கவே கிடையாது ஐயா. உண்மைக்கும் அவங்க ஒரு காலமும் வேலை பார்க்கவே கிடையாதுங்க ஐயா. அத்தனை உண்மைகளையும் மறைச்சு வேலை பார்த்துருக்காங்க ஐயா. என் பிள்ளைக்கான நீதி உங்க கையில தான் ஐயா இருக்கு. குறுகிய காலத்துல இந்த கேஸை முடிச்சு விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போடுவீங்கன்னு காத்து கிடக்குறாங்க ஐயா. மக்கள் அனைவரும் ஸ்ரீமதிக்கு நீதி கிடைச்சிராதா, உண்மையான கொலகாரனுக்கு தக்க தண்டனை கிடைச்சிராதா அப்படின்னு அத்தனை உள்ளங்களும் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்குதுங்க ஐயா. எத்தனையோ தாய்மார்கள் ஸ்ரீமதிக்கு நடந்த கொடுமையை நினைச்சு ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்காங்க. அத்தனை பேத்தோட கண்ணீரும் நீங்க துடைக்கிறதுக்கு நீங்க தான் ஐயா ஒரு வழிவகை பண்ணணும்.